ஒரு பெண்ணுக்கு நீங்க எப்படி நியாயம் வாங்கி கொடுக்குறீங்க, கொடுக்க போறீங்க? Mamtha பானர்ஜிக்கு கேட்கிற கேள்விகளுக்கு பதில் இருக்கா? உங்க மாநிலத்துல ஒரு பெண் முதல் தடவை கிடையாது, இது முதல் முறை கிடையாது, இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஒரு எந்த ஒரு பெண்ணுக்கு நியாயம் வாங்கி கொடுக்காத பட்சத்தில் Mamtha பானர்ஜி ஏன் இன்னும் அங்க முதலமைச்சராக இருக்காங்க? அப்படி என்ன அந்த பதவி மேல, அந்த நாற்காலி மேல Mamtha பானர்ஜிக்கு என்ன அப்படி ஒரு ஆசை? எப் என் மாநிலம் எப்ப வேணாலும் போகட்டும், மக்கள் என்ன வேணாலும் ஆகட்டும், இங்கே மாநிலத்துல வாழ்ற பெண்கள் எந்த அளவுக்கு கொடுமைக்கு ஆளானாலும் எனக்கு அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா நான் முதலமைச்சராக நாற்காலியில உட்கார்ந்தோன்னா ஒரே காரணத்துக்காக அவங்க அங்க உட்கார்ந்துட்டு இருக்காங்க. மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கு. Mamtha பானர்ஜிக்கு உண்மையில மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா அவங்க அந்த முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணி தான் ஆகணும். அவ்வளவு ஏன் நீங்க பாத்தீங்க, முந்தா நேத்து நம்ம வந்து நேத்து வந்து எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். ஆனா முந்தா நேத்து இரவு எல்லாரும் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ரொம்ப அமைதியாக ஒரு ப்ரொட்டஸ்ட் பண்ணும்போது ஐயாயிரம் பேர் அங்க கேதர் ஆயிருக்காங்க. ஐயாயிரம் பேர் சும்மா இப்படி சொடுக்கு போட்டோன்னே ஐயாயிரம் பேர் கேதர் பண்ண முடியாது, டைம் ஆகும். ஐயாயிரம் பேர் கேதர் ஆயிருக்காங்க. அங்க இருக்கிறது மக்கள், ப்ரொட்டஸ்ட் பண்ற ஸ்டூடெண்ட்ஸ், பொதுமக்கள் சொல்லியிருக்கிறாங்க போலீஸ் கிட்ட, சார் இவங்க ஏதோ பிரச்சனை பண்ற மாதிரி இருக்கு, இவங்க வந்து குண்டாயிசம் பண்ற மாதிரி இருக்கு, பிரச்சனை பண்றதுக்காக தான் வந்திருக்காங்க, நல்லா தெரியுது, பாத்துக்கங்க. ஆனா போலீஸ் என்ன பண்ணாங்க? ஒண்ணுமே பண்ணல, வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. ஐயாயிரம் பேர் அங்க ப்ரொட்டஸ்ட் பண்றவங்கள, அங்க ஆர்ப்பாட்டத்துல ஈடுபடுறவங்களுக்கு மேல பிரச்சனை பண்ணி அவங்கள அடிச்சு உள்ளே போயிட்டு எல்லாமே வந்து பதி பதினெட்டு ரூம்கள் வந்து ரான்சாக் பண்ணி நாஸ்தி பண்ணி எந்த இடத்துல அந்த எவிடன்சஸ் இருக்கிறது வாய்ப்பு இருக்கோ அது எல்லாமே நாஸ்தி பண்ணி அவங்க அங்கிருந்து வெளியில வந்திருக்காங்க. அது வரைக்கும் போலீஸ்காரங்க அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. வீடியோஸ் இருக்கு, பொதுமக்கள் வீடியோஸ் எடுத்திருக்காங்க. பிரஸ்காரங்க அங்க ஒரு இடத்துல கீழே பயந்துட்டு, உங்களுக்கு தெரியும் நீங்க எல்லாருமே பிரஸ், நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை வந்தா நீங்க எல்லாரும் ஒன்னா சேருவீங்க. ஆனா பிரஸ்காரங்க பயந்துட்டு கீழே வந்து ஏதோ ஒரு டேபிளுக்கு அடியில உட்காந்துட்டு வீடியோஸ் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா யாருமே அவங்க விட்டு வைக்கல. அப்ப அது வரைக்கும் போலீஸ் வந்து இதுல கண்டிப்பாக இன்வால்வ்டு இருக்காங்க. போலீஸ் இன்வால்வ்டு இருக்காங்கன்னா Mamtha பானர்ஜியும் இன்வால்வ்டு இருக்காங்க. ஏன்னா ஹெட் ஆஃப் the police வந்து Mamtha பானர்ஜி. அப்ப நீங்க தப்பு பண்ணிருக்கீங்க, நீங்க தவறு பண்ணிருக்கீங்க, தன்னை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி ஐயாயிரம் பேர் வந்து ஏவி விட்டுட்டு நீங்க வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, போலீஸ் வந்து கண்டுக்க மாட்டாங்க அப்படி சொல்லிதான் அவங்களை விட்டுருக்காங்க.